We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரான் மீது அமெரிக்கா தொடுத்திருக்கும் எச்சரிக்கை, இந்த டாரிஃப் வார், அதில் ஏற்பட இருக்கக்கூடிய மாற்றங்கள், இதுக்கு சைனாவோட பதிலடி என்னவாக இருக்க போகிறது, ரஷ்யாவின் பதிலடி என்னவாக இருக்க போகிறது, இந்த செய்திகள் எல்லாத்தையும் தான் விரிவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ட்ரம்ப் இந்த டாரிஃப் வார தொடங்கிய காலத்திலேருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இல்லைங்க அப்போ நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. இவர் தன்னுடைய நண்பராகிய ஈலான் மஸ்க் நடத்தி கொண்டு இருக்கும் தொழில்களுக்கு ரஷ்ய இவர் ந நடத்தி கொண்டு இருக்கும் தொழில்களுக்கு சைனா ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்கிறது. எந்த ஆங்கிளில்? ரெண்டே ரெண்டு ஆங்கிள் தான், ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் கரெக்டாக சொல்ல போனால் கிராக் அப்படின்ற அந்த ஏஐ ஒன்று, டெஸ்லா கார், ஆள் இல்லாத பேட்டரி கார், இது ரெண்டுக்கும் மரண அடி கொடுப்பது போல் சைனா ரெண்டு ப்ராடக்டை லான்ச் பண்ணிட்டாங்க. ஒன்று டீப் சீக் அப்படின்னு அவங்க ஒரு ஏஐ, இன்னொன்று இந்த கார், அந்த பிஒய்டின்ற ஒரு கார். இது ரெண்டுமே வந்து எப்படி இவரை பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எலான் மஸ்க் வந்து கிராக் ஏஐயில் இதுவரை கிட்டத்தட்ட நாற்பது பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்கார். அதாவது நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கிறார், நாலாயிரம் கோடி டாலர்கள். அதே நேரத்தில் டீப் சீக்குக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா வெறும் ஆறு மில்லியன் டாலர் தான். அதாவது அறுபது லட்சம் டாலர். நாலாயிரம் கோடி டாலர் எங்கே இருக்குது, அறுபது லட்சம் டாலர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கங்க. அப்போ இந்த கேப்பு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் இல்லை, இந்த சாஃப்ட்வேரோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா டீப் சீக் வந்து கிராக்கை விட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு மிக மிகப்பெரிய த்ரெட்டு. அடுத்தால பார்த்தீங்கன்னா டெஸ்லா கார். டெஸ்லா கார் பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாமல் ஓடக்கூடியது, பேட்டரியில் ஓடக்கூடியது. இந்த பேட்டரியில் அதோட பவர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோவாட். இது ரீசார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். இந்த ரீசார்ஜில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நீங்கள் பயணம் பண்ணலாம். சரி, பிஒய்டி கார் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்னெல்லாம் இருக்குது? ஆள் இல்லாமல் ஓடும், பேட்டரியில் ஓடும். இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோவாட். அதாவது டெஸ்லா காரை போல் இரண்டு மடங்கு.
அதே போல் அது போகக்கூடிய தூரமும் பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது கிலோமீட்டர் வரை போக முடியும். மூணு கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, டெஸ்லா கார் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். எங்கே? அந்த சார்ஜிங் பாயிண்டில், அதாவது வேகமாக சார்ஜ் ஆகக்கூடிய அந்த சார்ஜிங் பாயிண்டில். நீங்கள் வீட்டில் உள்ள சார்ஜரில் போட்டிங்கன்னா அது ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட ஆகும். ஆனால் பிஒய்டி காரோட பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும், ரெண்டு மணி நேரம் கூட ஆகாது சார்ஜிங் பாயிண்டில் பண்ணிங்கன்னா. இதை தாண்டி பி பிஒய்டி கார் என்ன புதுசாக ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பேட்டரியை சார்ஜ் எல்லாம் போட வேணாம். டெஸ்லா கார் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சார்ஜிங் பாயிண்ட் இருக்கும், அந்த சார்ஜிங் பாயிண்டில் வண்டியை நிப்பாட்டி சார்ஜ் ஏற்றிக்கிட்டு நீங்கள் போயிடலாம் அப்படின்றாங்க. ஒரு பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுட்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டி ரெண்டு மணி நேரம் உட்காந்து சார்ஜ் பண்ணிகிட்டு இருப்பீங்களா? அதுக்கு உடனே அங்கே ஒரு ஹோட்டலில் போடுவாங்க, அந்த ஹோட்டலில் வேணால் உட்காந்து சாப்பிட்லாம், நீங்கள் எதாவது பண்ணலாம் அப்படிம்பாங்க. ஆக மேலும் மேலும் பணம் செலவு தான். ஆனால் பிஒய்டி கார் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் சார்ஜிங் பாயிண்ட் வச்சுருப்போம், நீங்கள் அங்கே வந்து வண்டியை நிப்பாட்டி சார்ஜெல்லாம் போட வேணாம், உள்ளே இருக்க பேட்டரியை கழட்டி கொடுத்துட்டு வேறு பேட்டரியை வாங்கி மாட்டிக்கிட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ரெண்டு நிமிஷத்தில் வேலை பே பேட்டரியை மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அந்த ச ரீசார்ஜ் பண்ணுற பே பேட்டரிக்கு சார்ஜ் பண்ணுற கரண்ட்டுக்குள்ளே சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக எல்லா வகையிலும் பார்த்தா பிஒய்டி வந்து டெஸ்லா காரை விட அட்வான்ஸ்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெஸ்லா கார் வந்து ஒரு கோடிக்கு மேலே அதோட ரேட்டு. ஆனால் இவங்களோட கார் நாற்பது லட்சமோ என்னவோ தான். விலையிலையும் காம்படிட்டிவ், பவர்லேயும் அதிகம். அப்போ என்ன ஆகும், அமெரிக்க மக்கள் எல்லாரும் டெஸ்லா கார் வாங்குறதுக்கு பதிலாக பிஒய்டி காரை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த பிஒய்டி கார் மட்டும்தான் விற்கும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும், டெஸ்லா வந்து சொந்த மண்ணிலேயே தோற்கடிக்கப்படுவார். இப்போ இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தேன். அவர் மற்ற நாடுகளுக்கு வரி விதிக்கிறது எல்லாமே சும்மா முகமூடி ஏமாத்து வேலை, சைனாக்கு மட்டும்தான் அவர் வந்து வரி விதிக்க போகிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, இல்லைங்க அதெல்லாம் சும்மா அடிச்சு விடாதீங்க, எல்லா நாட்டுக்கும் தான் போட்டிருக்காரு அப்படின்னாங்க. ஆமாம், எல்லா நாட்டுக்கும் தான் போட்டார். எந்த நாடு வர, ஆள் நடமாட்டமே இல்லாத அண்டார்டிகா வர போட்டார் டேரிஃப். அண்டார்டிகாலேருந்து என்ன வரப்போகுது அமெரிக்காவுக்கு? அமெரிக்கா அதுக்கே டே டேரிஃப் போட்டார். இப்போ என்ன சொல்லிட்டாரு, தொண்ணூறு நாட்கள் தள்ளி வைக்கிறேன்ட்டார். தொண்ணூறு நாட்கள் தள்ளி வைக்கிறேன். ஆனால் அந்த தள்ளி வைக்கிறது சைனாவுக்கு மட்டும் கிடையாது, மற்ற எல்லா நாடுகளுக்கும் தள்ளி வைக்கிறாரு. அப்போ வந்துருச்சா? இப்போ ஆரம்பத்தில் வந்து அவர் சைனாவுக்கு மட்டும் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கிங்க, உலக நாடுகள் எல்லாரும் சைனா பக்கம் சேர்ந்துருப்பாங்க. என்னென்னு, எப்படி நீங்கள் அப்படி சைனாவை ஓரம் கட்டலாம், அது தப்பு இல்லை அப்படின்னு பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். ஓ, உங்கள் நண்பர் ஈலான் மஸ்குக்காக தான் இந்த வேலை செய்கிறீங்களா அப்படின்னு எல்லா நாடுகளும் கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ எல்லா நாடுகளுக்கும் டேரிஃப் போட்ட உடனே என்ன ஆகிப்போச்சு, எல்லா நாடும் தன்னுடைய நலனை முதல்ல பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோட ப பேச்சுவார்த்தை நடத்துவோம். இப்போ இந்தியாவே வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்களாம். சரி, நாங்களும் வேணால் கொஞ்சம் குறைக்கிறோம், எங்களுக்கு நிரந்தரமாக வரி தள்ளுபடி கொடுத்துருங்க எங்கள் நாட்டிலேருந்து எந்த ஏற்று இறக்குமதி அமெரிக்கா செஞ்சாலும் அதுக்கு நீங்கள் இறக்குமதி வரி போட மாட்டேன்னு சொல்லி கொடுத்துருங்க, நாங்களும் குறைச்சி குறைச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அம இந்தியாவே பேச பேச ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இது எல்லா நாடுகளும் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய நலனை மட்டும்தான் எல்லாரும் அமெரிக்காவோட பேசுவாங்க, யாரும் சீனாவை பற்றி பேச மாட்டாங்க. அப்போ சீனா மீது விதிக்கப்பட்ட நூற்றி நான்கு சதவீத இறக்குமதி வரி மாறப்போகிறது கிடையாது, அது ஸ்ட்ரிக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். இப்படி ஃபிக்ஸ் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? சைனாலேருந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் அமெரிக்காவுக்கு வரும்போது நூற்றி நாலு பர்சன்ட் வ வரியோடு வரும். அப்போ இந்த நாற்பது லட்சம் டாலரில் இருக்கக்கூடிய அந்த பிஒய்டி காரோட விலை என்ன ஆகிடும்? கிட்டத்தட்ட ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய்க்கு. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அதாவது டெஸ்லா கார் ஒரு கோடி ரூபான்னா பிஒய்டி காரு ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டும் காம்படிஷனில் ஒன்றுன்ற மாதிரி வந்துருமா? அப்போ டெஸ்லாவோட கார் அமெரிக்காவில் விற்பதற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அமெரிக்க மார்க்கெட்டை பற்றி தானே டெஸ்லா இப்போதைக்கு கவலைப்படுறாரு. அதாவது உலக மார்க்கெட்டை பற்றி அவர் யோசிச்சுட்டு இருந்தார். இப்போ என்ன ஆகிப்போச்சு, பிஒய்டி வந்ததுனால அமெரிக்க மார்க்கெட்டே காலி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துருச்சு. அப்போ இந்த வரியை வந்து விதித்து சைனாவை மட்டுமாவது தடுத்து நிறுத்தலைன்னா டெஸ்லா வந்து ரோட்டுக்கு தான் வரணும். இதை நாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது யாருமே அதை வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? ஸோ சைனாவை தவிர மீதி எல்லா நாடுகளுக்கும் வரி விதிப்பை குறைப்பதற்கு ட்ரம்ப் தயாராகிட்டார். ஸோ இப்படி இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அமெரிக்க மக்களையும் ரஷ்யாவின் கவனத்தையும் திசை திருப்புவதற்காக அவர் கொடுத்த இன்னொரு அறிவிப்பு தான் என்னது, ஈரானுக்கான எச்சரிக்கை. உனக்கு வந்து மூணு மாதம் டைம் ஏதோ சொல்லியிருக்காரு, நீ வந்து அணு ஆயுதம்லாம் தயாரிக்க போறியாம, அதெல்லாம் போனேன்னா உன்னை விட்டு வைக்க மாட்டேன், நானே நேராக போர்க்களத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னா அவருக்கு ஒரு அறிக்கை. யாருக்கு? ஈரானுக்கு எதிராக. அப்போது ரஷ்யா வந்து பதில் அறிக்கை, ஈரான் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஈரான் தான் முடிவு பண்ணணும், அதை அமெரிக்காவோ வேறு எந்த நாடோ முடிவு முடிவு பண்ண முடியாது அப்படின்னு ரஷ்யா அதுக்கு பதிலுக்கு ஒரு அறிக்கை விட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. இப்படி உலக நாடுகளின் எல்லார் கவனத்தையும் சீனா மீது மட்டுமே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நூற்றி நான்கு சதவீத இறக்குமதி வரியை விட்டு விலக்கி கொண்டு போகிறதுக்காக இப்படி பல வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார். இப்போ ரஷ்யா என்ன ஆயிடுச்சு, ஈரானை பற்றி பேச ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் வேறு சொல்லிட்டார், உக்ரைன்காரனை கூப்பிட்டு மிரட்டிட்டார், ஏய் நீ சண்டையை நிப்பாட்டு, நீ என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு அவனை சண்டையை நிப்பாட்டி வச்சிட்டாரு. இப்போ நேட்டோ நாடுகளும் உடனே சரி உக்ரைன்ல இருந்து நீங்கள்லாம் சண்டை போடக்கூடாதுப்பா அப்படின்னு அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த நேட்டோ நாடுகளில் உன்னை சேர்த்துக்கிறேன் சே அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னாருன்னா, இல்லை நீ நேட்டோ நாட்டில் சேருவேன்னு சொன்னதுனால தான்டா சண்டையே இருந்தது, அதுக்கு முன்னாடி சண்டை வந்துச்சா உன்னை நேட்டோலையும் சேர்த்துக்க முடியாது, இந்த சண்டையை முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு நேராக மிரட்டி அவனை நிப்பா நிப்பாட்டி வச்சிட்டாரு. ஸோ இப்படி எல்லா பகுதியிலுமே இப்போ வந்து ஈரான் மேலே அமெரிக்கா சண்டைக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது. ட்ரம்ப் வந்து தன்னுடைய கடந்த ஆட்சி காலத்தில் கூட வெளிநாட்டு விவகாரங்கள் எதிலுமே அவர் தலையிட்டது கிடையாது. அதாவது அந்தந்த நா அறிக்கை விடுவார், அதாவது அந்தந்த நாட்டோட பிரச்சனை அதை அவங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசியாக முடிச்சு விட்ருவார். இப்போ வந்த உடனே கூட என்ன சொன்னார், ஹமாஸை மிரட்டுறேன்னு மிரட்டினார்.
ஆனால் உண்மையான மிரட்டல் யாருக்கு? இஸ்ரேலுக்கு. ஆனால் இஸ்ரேலில் மறுபடியும் சண்டை தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிவாரணப் பொருட்கள்லாம் போய் சேர மாட்டேங்குதுன்னு மக்கள்லாம் வந்து பசியில் துடிக்கிறாங்க, உணவுக்காக அடிச்சுக்கிறாங்க. அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கவே முடியல. அதை பற்றி அப்டேட்டு அப்டேட்னு என்னத்தை சொல்கிறது? தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. டெய்லி இதை அந்த மக்களின் சோகத்தை வந்து நம்ம செய்தியாகவே சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? அது வந்து எனக்கு மனசுக்கு சரியாக படலை. அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, அது உண்மைதான். ஆனால் அந்த சண்டையும் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வந்தது ட்ரம்ப்போட மிரட்டல் தான். ட்ரம்ப்போட மிரட்டலில் நடந்த ரெண்டு விஷயம் என்ன, இஸ்ரேல் ஹமாஸோட சண்டை தற்காலிகமாக நிப்பாட்டிருக்கு. அதே போலவே உக்ரைன் வார் நிப்பாட்டப்பட்டு விட்டது. இப்போதைக்கு சைனா மீது வரி விதித்து ஈலான் மஸ்கோட ரெண்டு ப்ராடக்டை காப்பாற்றிட்டாரு. இந்த நேரத்தில் மக்கள் எல்லாரோட கவனத்தையும் தங்கள் நாடுகளின் மீது விதிக்கப்பட்டு இப்போது தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த புது டேரிஃபை பற்றிய பேச்சு, நெகோசியேஷன், அதுக்குண்டான பேச்சுவார்த்தை அப்படின்னு எல்லாரும் எல்லாரையும் பிஸியாக்கி விட்டார். ஆக ஈலான் மஸ்க் காப்பாற்றப்பட்டு விட்டார். இதுதான் மொத்தத்தில் நடந்திருக்க விஷயம். ஆனால் இது தெரியாமல் நம்ம எல்லாருமே என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, ஸ்டாக் மார்க்கெட் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு இருக்காங்க. இப்போ இந்த தொண்ணூறு நாள் அவர் தள்ளி வைக்கிறேன்னு சொன்ன உடனே ஸ்டாக் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு பத்து ஒரு ஒரு வாரம் கீழே விழுந்த எல்லா நஷ்டங்களும் மறுபடியும் ஈடுகட்டப்படும். அது எவ்வளோ பெரிய நஷ்டத்தில் கொண்டு போய் விடும்னு ட்ரம்ப்புக்கு தெரியும். இருந்தாலும் தன் நம்ம நண்பனை காப்பாற்றியே தீரணும். நம்ம அதானியை காப்பாற்றுறதுக்கு மோடிஜி துடிக்கிறார்ல, அதை போலவே ட்ர ஈலான் மஸ்கை காப்பாற்றுவதற்கு ட்ரம்ப் எந்த தூரத்துக்கும் போக தயார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.